இன்னைக்கு இந்த விஷயம்தான் பயங்கரமா பேசும் பொருளா ஆயிருக்கு. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம சேனல்லையே கூட இதுக்கு முன்னாடி இதை பத்தின ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதாவது கேரள நர்ஸுக்கு ஏமனில் வரும் 16ஆம் தேதி மரண தண்டனை அப்படின்ற தீர்ப்பு வந்திருக்கு. கேரள மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்தவர் நிமிஷா பிரியா. இவர் ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனை ஒன்றில் நர்ஸா வேலை பண்ணி இருந்தாங்க. ஸோ கணவர் மற்றும் குழந்தையோட அவங்க அங்கே தங்கியிருந்தாங்க. இந்நிலையில கடந்த 2014ஆம் ஆண்டு நிமிஷாவின் கணவர் மற்றும் குழந்தை இந்தியாவுக்கு திரும்பினாங்க. அவங்களால நாடு திரும்ப முடியல. நாடு திரும்பலான்னு நினைக்கக்கூடிய நேரத்துல ஏமனில் உள்நாட்டு போர் ஏற்பட்டதால நிமிஷாவால நாடு திரும்பவில்லை. அவங்க ஏமன்லே தங்கியிருந்தப்போ அந்த நாட்டை சேர்ந்த தலால் அப்து மஹ்தி என்பவரோடு இணைந்து மருத்துவமனை ஒன்று தொடங்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் மஹ்தியும் கோஆப்ரேட் பண்ணதால இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல ஒரு ஹாஸ்பிட்டலை திறந்திருக்கிறாங்க. அதாவது அந்த நாட்டோட ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர் ஒருத்தரும் பார்ட்னராக இருந்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இப்படிப்பட்ட மருத்துவமனைகளாம் தொடங்க முடியும் அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஸோ மக்தியோடு சேர்ந்து இவங்க கொஞ்சம் பணங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இவங்க இந்த ஹாஸ்பிட்டலை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் மக்திக்கும் இவங்களுக்கும் நல்ல பழக்கம் இருந்திருக்கு. அவரும் கொஞ்சம் கோஆப்ரேட்டிவாக தான் இருந்திருக்கிறாரு. போக போக மக்தியோட முழு உருவம் தெரிஞ்சிருக்கு. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரொம்ப ஓவரா பேசியிருக்கிறார். ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாரு. தன்னை மீறி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு இவங்களை வார்ன் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பாஸ்போர்ட்டெல்லாம் இவர் எடுத்து வச்சுட்டு அவங்கள பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் நிமிஷாவோட தரப்புல இருந்து தெரிவிக்கப்படுது. அது மட்டும் இல்ல, உடல் ரீதியான டார்ச்சரும் இவர் கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க நிமிஷா. அதனால இவருக்கு ஓவர் டோஸ் மருந்து ஏதாவது கொடுத்துட்டு இங்கிருந்து தப்பிச்சு ஓடிடலாம் அவர் மயக்கமா இருக்கிற நேரத்துல அப்படின்னு நிமிஷா பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்களும் ஒரு நர்ஸுன்றதால இவங்க ஓவர் டோஸ் கொடுக்கலாம் அப்படின்ற விஷயம்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே போல ஓவர் டோஸ் கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப டூ மச்சா போயிடும். மஹ்தி இறந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நிமிஷா 2007ஆம் ஆண்டு அந்த நாட்டை சார்ந்த போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற விஷயம் வந்துருச்சு. இந்த தண்டனையை ரத்து செய்ய கோரி நிமிஷாவுடைய தாய் பல்வேறு முயற்சிகளை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனாலும் நிமிஷாவின் மரண தண்டனையை அந்த நாட்டு கோர்ட்டு உறுதி செஞ்சிடுச்சு. அவங்களுக்கு வர 16ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. நிமிஷா தற்போது ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமன் தலைநகரான சனாவில் இருக்கக்கூடிய சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. மரண தண்டனையை எதிர்நோக்கியுள்ள நிமிஷாவை காப்பாற்ற பல்வேறு அமைப்புகள் குரல் கொடுத்து வராங்க. இந்நிலையில ஏமனில் விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை நிறுத்த இந்திய அரசு ராஜாங்க ரீதியான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட கோரிக்கை சுப்ரீம் கோர்ட்ல கேரள நர்ஸ் நிமிஷா தரப்புல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதனை ஏற்றுக்கொண்ட சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அவங்களுடைய மனு மீதான விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பிளட் மணி அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த இடத்துல சொல்லப்படுது. அதாவது அந்த மக்தியோட குடும்பத்தாருக்கு பிளட் மணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து குறிப்பிட்ட தொகையை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா, நிமிஷா தரப்புல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க மணி கொடுத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு மன்னிப்பு கோரப்பட்டு விடுதலை செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் அந்த குடும்பத்தார் இன்னும் பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் தெள்ள தெளிவா வெளிப்படுது. ஒருவேளை இந்த பிளட் மணியை அந்த குடும்பத்தார் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்துல கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற ஒரு மரண தண்டனை, அதாவது மரணத்திற்கு மரணம் தான் தீர்வு அப்படின்ற ஒரு ரூல்ஸ் அங்க இருக்குது. அந்த நாட்டுல இப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு போல. ஸோ நிமிஷாக்கு ஒருவேளை அவங்க மன்னிப்பு கொடுத்து பிளட் மணியை ஏற்றுக்காத பட்சத்துல அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்நிலையில இந்திய அரசும் இதுல தலையிட்டு சுமூகமான முடிவுக்கு கொண்டு வருவாங்கன்ட்டும் மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் வரும் 16ஆம் தேதி என்ன நடக்க போகுது என்று.